ஐயா வணக்கம். விவசாயிகளுக்கு ஒரு வேண்டுகோள். விவசாயம் வந்து சாகுபடி செய்கிறத வந்து மற்ற புஞ்ச வெள்ளாமை வந்து தக்காளி, பருத்தி, மற்ற காலிஃப்ளவரு, கத்திரிக்காய் அதெல்லாம் போடுறத காட்டிலையும் அதெல்லாம் செலவு கூட குறையா வருது. இப்போ தற்சமயத்துக்கு இப்போ வந்து சுரக்காய் வந்து போட்டால் கொஞ்சம் செலவு கம்மியாக இருக்குது. நான் கிட்டத்தட்ட ஒரு 30-40 வருஷம் விவசாயம் பார்க்குறேன். இது வரையிலும் எந்த விவசாயத்தை எதுவுமே 10 ரூபா மிச்சம் வந்தது கிடையாது, எதுவுமே கிடையாது. இப்போ ஃபஸ்ட்டு காலிஃப்ளவர் இது சுரக்காய் போட்டிருக்கேன், பரவாயில்லாமல் இருக்குது, நல்லா இருக்குது. கம்பெனியில் வந்து டாடா கம்பெனியில் வந்து வாங்கி போட்டேன். மகிமைன்னு சொல்லி ஒரு ரகம். ஆனால் காய் நல்லா தரமாகவும் இருக்குது, காய் கலராகவும் இருக்குது. காய் வந்து நல்லா நம்ம ஈல்டு நல்லா இருக்குது, ஈல்டு நல்லா இருக்குது. இப்போ காய் நல்லா நிறமும் நல்லா இருக்குது, விலையும் பரவாயில்ல 10 ரூபா சேர்த்து போகுது. ரொம்ப நன்றி, வணக்கம். இதை வாங்கி எல்லாம் பயன்படுத்துங்க.
தேனி மாவட்டம் அலியனாரத்துலேருந்து பேசுகிறோம். சொரக்காய் கம்பெனி, டாடா கம்பெனி விதை வாங்கி போட்டிருக்காங்க. இவங்களுக்கே 10-20 வருஷமாக நாங்கள் இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இது வேலைப்பாடு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. சீக்கிரம் வேலையை பார்த்துட்டு நாங்கள் கிளம்பி போயிடுறோம். காய் நல்லாவும் இருக்குது. நான் வாங்கி போடுறவங்களும் இதே வாங்கி போடுங்க. வணக்கம்.